பிரபல தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட குழுவினருக்கு யாழில் அமோக வரவேற்பு. யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆசனத்துக்காக கோரிக்கை விடுத்து அர்ஜுனாவும் ஸ்ரீதரனும். வடக்கில் உள்ள தொழிற்கல்வி நிலையங்களில் வெளிமாகாணத்தவர்களை அதிகம் கற்கின்றனர், ஆளுநர் சுட்டிக்காட்டு. தையிட்டி திசவிகாரை விவகாரத்துக்கு விரைவில் முற்றுப்புள்ளி. இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும், வலிகிழக்கு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கும் அரசாங்கம் வழங்கியுள்ள உறுதிமொழி. இசைப்பிரியா பாலச்சந்திரன் படுகொலை விவகாரம் உடனடி நடவடிக்கை கோரும் சட்டத்தரணி. பிரகீத் எக்னெலிகொட கொலை வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மரபுகளை பேணாததால் இனத்தின் வரலாறு மறையும், ஸ்ரீதரன் எம்பி. தயாஸ்ரீ ஜெயசேகர சிஐடியில் முன்னிலை. மரபிழந்த பாரம்பரிய பண்பாட்டை வெளிப்படுத்தி வவுனியாவில் பண்பாட்டு ஊர்தி பவனி. காணியற்ற குடும்பங்களுக்கு நிலங்கள் வழங்க நடவடிக்கை, ரவிகரன்.
தொடர்வது விரிவான செய்திகள். பிரபல தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட குழுவினர் இன்று மதியம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தனர்.
பாடகர் ஸ்ரீனிவாஸ் பங்கு பெறும் இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நாளைய தினம் சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் பாடகர் ஸ்ரீனிவாஸ் தலைமையில் தென்னிந்திய பாடகர்கள் உள்ளிட்ட இசைக்கலைஞர்கள் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். யாழ்ப்பாணத்தில் அவர்களுக்கு அமோக வரவேற்பளிக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களின் போக்குவரத்து வசதிகளுக்காக பேருந்து ஒன்றை கொள்வனவு செய்வதற்கான நிதியை திரட்டும் முகமாக குறித்த இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு களியாட்ட நிகழ்வாக அல்லாமல் மருத்துவ பீட மாணவர்களையும் மருத்துவ சமூகத்தையும் மேம்படுத்தும் ஒரு நிகழ்வாக காணப்படும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர் ஒன்றியம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது பாடகர் ஸ்ரீனிவாஸ், ஜீவன், சரண்யா ஸ்ரீனிவாஸ், ஈழத்து பாடகி கில்மிஷா, அக்ஷயா ஆகியோரை மருத்துவ பீட மாணவர்கள் மலர் செண்டு கொடுத்து வரவேற்றனர்.
யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தவிசாளர்களுக்கு முறையாக ஆசனங்கள் ஒதுக்கப்படவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், அர்ச்சுனா ஆகியோர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர்.
யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதன்போது மக்கள் பிரதிநிதிகளாக உள்ள உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர்களுக்கு ஆசனங்கள் பின்னால் ஒதுக்கப்பட்டுள்ளன எனவும் இது தொடர்பில் அரசதிபர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கவனம் எடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா, ஏனைய மாவட்டங்களின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆசனங்கள் மேடையில் ஒதுக்கப்படுகின்றன. யாழ் மாவட்டத்தில் மட்டுமே வேறு மாதிரியாக ஆசனங்கள் ஒதுக்கப்படுகின்றன. இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், அரசு நெறிமுறைகளின் பிரகாரமே ஆசனங்களை ஒதுக்கியுள்ளோம் என்றார். ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அமைச்சர் சந்திரசேகர் கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் இதுவரை காலமும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆசனங்கள் ஒதுக்கப்பட்ட நடைமுறையே இப்போதும் பின்பற்றப்படுகின்றது. அதனை மாற்ற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விருப்பம் தெரிவித்தால் அதனை நடைமுறைப்படுத்த நான் தயார். அடுத்த அமர்வில் உள்ளூராட்சி தவிசாளர்களின் ஆசனம் தொடர்பில் கவனம் எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டார்.
வடக்கில் உள்ள தொழிற்கல்வி நிலையங்களில் வெளி மாகாணத்தைச் சேர்ந்தவர்களே அதிகம் கல்வி கற்கின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
அதோடு எமது மாகாணத்தவர்கள் அவற்றை பயன்படுத்துவது மிக குறைவாக உள்ளது. இந்த நிலைமை மாற்றியமைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். தேசிய பயிலுனர் கைத்தொழில் பயிற்சி அதிகார சபையின் கற்கை நெறியை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் வைபவம் நேற்று யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், இன்றைய காலத்தில் தொழில் பயிற்சி மிக முக்கியமானது. அதன் அவசியம் இப்போது எல்லோராலும் உணரப்படுகின்றது. அரச வேலைவாய்ப்பு என்பது மட்டுப்படுத்தப்பட்ட அளவாக மாறிக்கொண்டு வருகின்ற சூழலில் தனியார் வேலைவாய்ப்பையோ அல்லது வெளிநாட்டு வேலைவாய்ப்பையோ பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தொழிற்கல்வி அவசியமானது. வடக்கு மாகாணத்தில் போரால் அழிவடைந்த தொழிற்சாலைகளை மீள உருவாக்குவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த தொழிற்சாலைகள் இங்கு மீள இயங்கும் போது தொழில் பயிற்சி பெற்றவர்களுக்கு வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. எதிர்காலத்தில் பயிற்சிகளை பெற்றுக் கொள்ளாமல் தொழில்களில் ஈடுபட முடியாத நிலைமை உருவாகி வருகின்றது. எனவே இன்று இங்கு சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளும் நீங்களும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த தொழிற்கல்வியின் அவசியத்தை எடுத்துக் கூற வேண்டும். பாடசாலை இடைவிலகலில் பெண்களை விட ஆண்களே அதிகமாக உள்ள நிலையில் இவ்வாறான தொழில் பயிற்சிகளை பெற்றுக் கொள்பவர்கள் ஆண்களை விட பெண்களே அதிகமாக உள்ளனர். எனவே கல்வியில் இருந்து இடைவிலகும் ஆண்களை இவ்வாறான தொழில் முயற்சிகளை நோக்கி ஈர்க்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தையிட்டி திஸ்ஸவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
குறித்த பகுதிக்கு நேற்றைய தினம் மாலை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்டவர்கள் சென்றிருந்த நிலையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உறுப்பினர்களும் நேற்று மாலை சென்றிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் கட்டடம் கட்டுவதற்காக ஒரு கிடங்கு வெட்டப்பட்டிருக்கின்ற நிலையை அவதானிக்க முடிந்ததாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தெரிவித்தார். தனித்தனி விஜயத்தினை மேற்கொண்டிருந்த இரண்டு குழுவினரும் தையிட்டி விகாரையில் சந்தித்து மேலும் பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர்.
வணக்கம். இன்று நாங்கள் திஸ்ஸவிகார பிரச்சனை சம்பந்தமாக அதை பார்வையிடுவதற்கும் அதை போன்று பிக்குவோடு கலந்துரையாடுவதற்கும் நாங்கள் வந்தோம். அது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனை ஒரு நீண்ட காலமாக இழுபறியில் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. இது மேலும் மேலும் அதாவது எங்களுக்கு இடையே இருக்கின்ற நல்லுறவை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எங்களுடைய நல்லிணக்கத்துக்கு பாரிய அச்சுறுத்தலாகவும் இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இதை இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அதனால் இந்த தீர்க்கப்படுகின்ற போது இதற்கு நிச்சயமாக பேச்சுவார்த்தையினூடாகவே தான் இந்த பிரச்சனை தீர்க்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதற்கு நாங்கள் கடந்த காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்திருக்கின்றோம். அதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு நாங்கள் பிக்குவோடு நாங்கள் பேசி, தேரரோடு பேசி எதிர்வரும் காலங்களில் கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் காணிகளை விடுவி விடுவிப்பதற்கும் ஏதுவான நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதை நாங்கள் எங்களுடைய ஏனைய அமைச்சர்களுக்கும் தெரிவித்து, ஜனாதிபதிக்கும் தெரிவித்து கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நாங்கள் தீர்மானம்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில இந்த விகாரைக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு போக வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்பில் நினைக்கிறேன்.
தீர்மானம் நிறைவேற்றப்படுறதுல குற்றம் இல்லையே. அது அவர்கள் அந்த மக்களுடைய உரிமை, அந்த உறுப்பினருடைய உரிமை. அதாவது இந்த காணிகள் தொடர்ச்சியாக விடுவிக்கப்படவில்லை என்றால் அந்த காணிகளுக்கு சொந்தக்காரர்கள் பாதிக்கப்படுகின்றால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நீதியை நாடுகின்ற வேலை முன்னெடுக்கலாம். அந்த வகையில் அவ்வாறான அதாவது யோசனை நிறைவேற்றப்பட்டிருக்குமானால் அதை நாங்கள் எதிர்ப்பதற்கில்லை. அது அந்த யோசனையாக இருக்கட்டும்.
இன்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய இரண்டாவது சபை அமர்வு நடைபெற்ற போது சபை உறுப்பினர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற காணி உரிமையாளராக இருக்கிறவர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற நிலைமையில் தங்களுடைய காணியில் அத்துமீறி மீண்டும் கட்டடங்கள் கட்ட முயற்சிப்பதால் உடனடியாக சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இது முதலாவது சபை அமர்விலும் அந்த சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டிருந்த போது நாங்கள் பிரதேச செயலாளரிடம் இக்காணி உயர் பாதுகாப்பு வலயமாக இருக்கிறதா, விடுவிக்கப்பட்டிருக்கிறதா என கேட்டபோது இன்னும் அதற்கான பதில் பெற இல்லாத நிலைமை இரண்டாவது கூட்டம் குறுகிய காலத்தில் நடைபெற்று விட்டதால் நாங்கள் அந்த பதில் பெறும் பெருமை பார்த்துக் கொண்டு போது இன்றைய ஒரு முறைப்பாடு கிடைத்தது. தங்களுடைய காணியில் அடுத்த கட்டடம் கட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன. அப்பொழுது நாங்கள் எங்களுடைய சபை நடவடிக்கையை முடிந்து சபை அங்கத்தை உறுப்பினர்கள் எல்லோரும், கௌரவ உறுப்பினர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக உள்ளே சென்று பார்வையிட்ட போது ஒரு கிடங்கு வெட்டப்பட்டிருக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. அது கூடுதலாக மலசல கூடத்துக்குரிய புலியாக வெட்டப்பட்டவர்கள் நிலைமை கட்டுவதற்காக ஆரம்பிக்கப்படுகிற நிலைமை காணப்படுகிறது. ஆகவே முதலில் அவர் காணி உரிமையாளர் தன்னுடைய காணியிலே அவ்வாறான கட்டிடம் கட்டுவதை தடுத்து நிறுத்துமாறு கேட்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் உடனடியாக எங்களுடைய பிரதேச சபை ஆலைக்குட்பட்ட இடத்தில் ஒரு தனியாருடைய காணிகளை இவ்வாறான செயற்பாடு செய்கின்ற இராணுவத்தை இல்ல இருந்தாலும் நாங்கள் இன்று உள்ளே செல்லக்கூடிய நிலைமை காணப்படுவதால் நாங்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கான சட்ட நடவடிக்கை முதல் நாளை எங்களுடைய பிரதேச சபை சட்டத்திலே சட்ட அனுமதி இல்லாத இதை நிறுத்துமாறு இருக்கின்ற பௌத்த பிக்குவிடம் நாங்கள் அதை விண்ணப்பம் செய்வோம். அதனைத் தொடர்ந்து அதை மீறி அவர் கட்டுவாராக இருந்தால் அது எங்களுடைய சட்ட நடவடிக்கை மேலுமாக இருக்குமாக இருக்கும். ஆனாலும் எங்களுடைய முக்கிய நோக்கம் இந்த விகார கட்ட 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 விட மற்ற காணிகளை உடனடியாக விட வேண்டும். அதுதான் தேவை. விகாரைக்குரிய காணி இருக்கின்றது, அதில் கட்டுமானத்தை அனுமதி பெற்று செய்வதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த காணிகள் உடனடியாக மக்களுடைய காணிகள் மக்களிடம் வழங்கப்படும் ஜனாதிபதி உறுதிமொழி சொன்னாலும் இன்று காலங்க கடந்தும் சில நடவடிக்கைகள் இங்கே செய்வது மக்களுக்கு வருத்தமான நிலைமையாக இருக்கிறது. எங்களுடைய சபை உறுப்பினர்களுக்கும் வருத்தமாக இருக்கிறது. ஆகவே இன்று கடுமையான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைமைக்குள்ளாகி இருக்கிறது. நாங்கள் இந்த சட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் சார்பில் இந்த மக்களின் காணிகளிலே கட்டுமானங்களை மேற்கொ சட்ட ரீதியற்ற கட்டுமானங்களை செய்வது.
தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்றது இனப்படுகொலை, அதற்கு தாமதமற்ற சர்வதேச நீதி வேண்டும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது.
புதிதாக தெரிவு செய்யப்பட்ட வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வு தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தலைமையில் கடந்த செவ்வாய்க்கிழமை பன்னிரண்டாம் தேதி நடைபெற்றது. அமர்வில் தவிசாளர் தியாகராஜா நிரோஷினால் இந்த தீர்மானம் முன்வைக்கப்பட்ட போது அரசியல் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் உறுப்பினர்களின் வரவேற்பினை பெற்று தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தினை முன்வைத்து தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் உரையாற்றுகையில், இலங்கையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களால் வரலாற்று ரீதியில் நாம் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளோம். எம்மீதான இனப்படுகொலை அரச கொள்கையாக இடம்பெற்றுள்ளது. எமது பூர்வீக தாயகமான வடக்கு கிழக்கில் நிலங்கள் திட்டமிட்டு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. பௌத்த சிங்கள பேரினவாத விஸ்தரிப்பு முயற்சியாக எமது மொழியுரிமை மறுக்கப்பட்டது. தமிழ் மக்கள் என்ற காரணத்துக்காக சொந்த மண்ணிலேயே அரசு ஒத்துழைப்போடும் அனுசரணையோடும் ஏவுதலோடும் வன் செயல்கள் வாயிலாகவும் இராணுவ நடவடிக்கைகள் வாயிலாகவும் சுதந்திரத்திற்கு பின் தமிழர்கள் கொன்றளிக்கப்பட்டனர். தமிழர்களை கொன்றால் குற்றமில்லை என்று ஆட்சியாளர்களின் உத்தியோகப்பற்றற்ற ஆதரவு அரசினால் அளிக்கப்பட்டது. தமிழ் மக்கள் மீது முடுக்கிவிடப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்களுக்கு தண்டனைகளிலிருந்து விலத்தளிக்கப்பட்டுள்ளது. பொறுப்பு கூறல் இடம்பெறவில்லை. தமிழ் பெண்கள் அரசு படைகளால் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டனர். இதற்கு செம்மணி தக்க சான்று. இன்றும் மீட்கப்படும் புதைகுழிகள் மீது சர்வதேச விசாரணை அமையுமாயின் பல உண்மைகளை அவை வெளிப்படுத்தும். தமிழ் இனமாக பிறந்தார்கள் என்ற அடிப்படையில் எமது கல்வி உரிமை வரலாற்றில் மறுக்கப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டம் போன்ற சர்வதேசத்தினால் காட்டு மிராண்டி சட்டங்கள் இனங்காணப்பட்ட சட்டங்கள் வாயிலாக ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் பல தசாப்தங்களாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இன்றும் அரசியல் கைதிகளாக மீதமுள்ளவர்கள் விடுதலைக்காக ஏங்குகின்றனர். அரசு படைகளால் பலாத்காரமாக கொண்டு செல்லப்பட்டவர்கள் விடுவிக்கப்படவில்லை. அவர்களது விடுதலையை கோரி வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார் தெருக்களில் வருட கணக்கில் போராடி கொண்டே இருக்கின்றனர். சிறுவர்கள் பாடசாலை வளாகங்களுக்குள் வைத்தே அரச படைகளால் குண்டுகள் வீசப்பட்டு வீசி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இராணுவமயமாக்கத்தினூடாக பௌத்த சிங்கள பேரினவாதம் காலத்துக்கு காலம் தமிழ் மக்களின் பூர்வீக தாயகத்தில் விஸ்தரிக்கப்பட்டு வந்துள்ளது. தமிழ் மக்களுக்கு சொந்தமான நிலங்கள் எவ்வித சட்ட ரீதியான அணுகுமுறைகளுமின்றி இராணுவ அதிகாரம் கொண்டு கையகப்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இன்றும் பல நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை. தமிழ் மக்களின் வரலாற்று தாயகம் திட்டமிட்டு அரசு தாபனங்களூடாக கபளீகரம் செய்யப்பட்டிருக்கின்றன. காலம் தாழ்த்துதல் ஊடாக எமது நீதி கோரிக்கை மற்றும் மனிதாபிமான பிரச்சினை, இன பிரச்சினை ஆகியவற்றை நேர்த்து போக செய்யும் தந்திரோபாயத்தினை இலங்கை கொண்டிருக்கின்றது. எமது இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம் திட்டமிட்டவாறு அளிக்கப்படுகின்றது. எனவே நாம் எம்மீது இழைக்கப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் மற்றும் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி ஒன்றை தீர்வை பெற்றுத்தரும் என்பதை அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களின் ஆணைக்குரிய இவ்வுயரிய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்றில் தீர்மானமாக எடுக்கின்றோம் என்றும் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்தார்.
புதிய அரசியலமைப்பு, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் உள்ளிட்ட விடயங்களில் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளின் பிரகாரம் உரிய நடவடிக்கை இடம்பெறும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி வழங்கிய இருபத்தி இரண்டு உறுதிமொழிகளில் இதுவரை ஒன்றுதான் நிறைவேற்றப்பட்டுள்ளது என ஆய்வு நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. எனவே வழங்கிய வாக்குறுதிகளை இந்த அரசு நிறைவேற்றும் என நம்ப முடியுமா? புதிய அரசமைப்பு மற்றும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் பற்றியும் அவதானம் செலுத்தப்படுமா என்று எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களுக்கு பல உறுதிமொழிகளை வழங்கினோம். அவற்றில் சிலவற்றை தேர்வு செய்து அதில் இத்தனைதான் நிறைவேற்றப்பட்டுள்ளது என கூறுவது அநீதியாகும். நாம் வழங்கிய மொத்த உறுதிமொழிகளை ஒப்பிட்டு அவற்றுள் நிறைவேற்றப்பட்டுள்ளவை எவையென்றே பார்க்க வேண்டும். இலக்கம் முக்கியமல்ல, எமது பயணம் எதை நோக்கி எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் முக்கியம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் பிரகாரம் நாம் செயற்பட்டு வருகின்றோம். இது மக்களுக்கும் தெரியும். அதேபோல் உறுதிமொழிகளை மீறி பயணிப்போமானால் அதற்கு எதிராக மக்கள் குரல் கொடுப்பார்கள். புதிய அரசமைப்புக்குரிய நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. தேர்தல் முறைமை மாற்றம் உட்பட பல மாற்றங்கள் மக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் இடம்பெறும். சர்வஜன வாக்கெடுப்பில் மக்கள் அங்கீகரித்தால் புதிய அரசமைப்பு நடைமுறைக்கு வரும் என்று குறிப்பிட்டார்.
இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரனின் மரணம் தொடர்பிலான முறைப்பாடு குறித்து சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்தகமை கேள்வி எழுப்பியுள்ளார்.
தம்மால் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு விரைவான நடவடிக்கை எடுக்குமாறும் அது தொடர்பான எழுத்து மூல பதிலை எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இது தொடர்பில் பதில் காவல்துறை மா அதிபருக்கு அனுப்பியுள்ள கோரிக்கை கடிதத்திலேயே அவர் மேற்கண்ட விடயங்களை கூறியுள்ளார். இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரனின் மரணம் தொடர்பில் தாம் முறைப்பாடு செய்து ஒரு மாதம் கடந்துள்ள நிலையில் இதுவரையில் எவ்வித முறையான பதிலும் தனக்கு கிடைக்கவில்லை என சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தமது கோரிக்கை கடிதம் கிடைக்கப்பெற்று ஏழு வேலை நாட்களுக்குள் பதிலை எதிர்பார்ப்பதாகவும் பதில் காவல்துறை மா அதிபருக்கு அவர் கோரிக்கை சமர்ப்பித்துள்ளார். தனது முறைப்பாடு தொடர்பில் கோப்பு இலக்கம் மாத்திரமே இதுவரையில் கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள சட்டத்தரணி பதிலை பொறுத்து தாம் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்வதாக தெரிவித்துள்ளார். சட்டத்தரணி தனுக ரணஞ்சக காவல்துறையினரால் பொருத்தமான நடவடிக்கை எடுக்கப்படாவிடின் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்படும் என்றும் கூறியுள்ளார்.
யாழ் வடமராட்சியில் உள்ள வல்லை பாலம் பழுதடைந்து பல உயிர்களை காவு வாங்கியிருக்கிறது. எனவே இதற்கு என்ன தீர்வு என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்தே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், வலிகாமம் கிழக்கின் எல்லைப் பகுதியில் அமைந்திருக்கும் வல்லை பாலம் மிகவும் பழுதடைந்து காணப்படுகின்றது. ஆறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் அண்மை காலத்தில் பறிபோயுள்ளன. அத்துடன் காயங்களை ஏற்படுத்திய வாகனங்கள் சேதமடைந்து பல விபத்துகளும் அண்மையில் இடம்பெற்றுள்ளன. வல்லை பாலம் மேலும் மேலும் ஆபத்தானதாக மாறிவரும் நிலையில் அதை சீரமைப்பதற்கு உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றார். இதற்கு பதில் வழங்கிய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகர், வல்லை பாலம் தொடர்பில் காத்திரமான நடவடிக்கை எடுக்கப்படும், எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அதற்குரிய நிதி ஒதுக்கப்படும் என்றார். இதையடுத்து வல்லை பாலத்தில் போதிய அளவு மின்விளக்குகள் இல்லை என்ற விடயத்தை இளங்குமரன் எம்பி சுட்டிக்காட்டினார். இதற்கு பதில் வழங்கிய தவிசாளர், கடந்த காலங்களில் வல்லை பாலத்தில் போதிய அளவு மின்விளக்குகள் பூட்டப்பட்டன. எனினும் அவை காலப்போக்கில் திருடப்பட்டுவிட்டன. உடனடி தேவை கருதி சில சோலார் விளக்குகளை பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவின் ஒன்பது உறுப்பினர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இந்த வழக்கு நீதிபதிகள் நாமல் பலல்லே, மகேஷ் வீர்மன் மற்றும் சுஜீவ நிசங்க ஆகியோர் அடங்கிய மூன்று பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அரசு தரப்பு சாட்சியமிடமிருந்து சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. அதன் பின்னர் சாட்சியங்கள் தொடர்பான விசாரணை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதேவேளை கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட பிரபல ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட வழக்கில் சானி அபேசேகரவும் ஒரு சாட்சியாளராக பெயரிடப்பட்டுள்ளார். தென்னிலங்கையில் இணையதள ஊடகவியலாளராக செயற்பட்ட பிரகீத் எக்னெலிகொட கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். அது தொடர்பான வழக்கு தற்போது கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் குறித்த வழக்கின் சாட்சியாளர்களில் ஒருவராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் சானி அபேசேகரவும் பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மரபுகள், பண்பாடுகள் மற்றும் கலைகளை பேணுவதில் புறக்கணிப்பு ஏற்பட்டால் அடுத்த தலைமுறைக்கு மூலதனமாக அடையாளங்களை கையளிக்க முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
புதுமைகளுக்குள் நுழைவது அவசியம் என்றாலும் மரபு, பண்பாடு, கலை, விளையாட்டு ஆகியவற்றின் தனித்துவம் தளராமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இவையே இனத்தின் அடையாளங்கள். அதனால் தான் அவற்றை வளர்த்து அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இவ்வாறு அவர் தமிழர்களின் மரபு பண்டிகையான ஆடிப்பிறப்பு நாளையொட்டி பச்சிலைப்பள்ளி இயக்கச்சி கரிகாலன் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கபடி போட்டி மற்றும் ஆடிக்குள் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தலைவர் சுப்பிரமணியம் சுரேன், உபதவிசாளர் சிவகுரு செல்வராசா, சபை உறுப்பினர்கள் மற்றும் விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
யாழ் தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் விசாரணைகள் நடத்தப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா, யாழ் தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பாக பல்வேறு முறைப்பாடுகள் கூறப்பட்டு வரும் நிலையில் அவை தொடர்பான முறையான விசாரணைகளை நடத்த தாமதிப்பது எதற்காக? தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பாக நான் பல விடயங்களை முன்வைத்துள்ளேன். வைத்தியசாலையின் பெயரை வைத்து சொந்த பெயரில் வங்கி கணக்குகளை திறக்க முடியுமா? வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கம் இரு கணக்கு புத்தகங்களை பாவித்து பணம் கையாளப்பட்டுள்ளது. இவை தொடர்பில் நிதி குற்றப்பிரிவில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு அந்த வங்கி புத்தகத்தின் முகப்பு புக்கங்கள் தேவையாக உள்ளது.
அதனை ஒருங்கிணைப்பு குழு எனக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். மக்களின் பணத்தை மோசடி செய்தவர்களை கைவிட முடியாது. இந்த அரசாங்கம் ஊழலற்ற ஆட்சி என கூறி ஆட்சியை பிடித்தது. இந்த அரசாங்கத்தின் அமைச்சராக இருக்கும் நீங்கள் ஊழலை ஊக்குவிக்கும் அமைச்சரா என கேள்வி எழுப்பினார். மேலும் நான் கணக்காய்வு அறிக்கை கேட்டு ஆறு மாதங்கள் ஆகின்றது, இன்னும் தரவில்லை. நான் ஏதும் கேட்டால் என்னை அச்சுறுத்துகின்றார்கள், வழக்கு தொடருவோம் என்கின்றார்கள். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, மக்களின் பணத்தை கொள்ளையடிக்க விட முடியாது. இந்த ஒருங்கிணைப்பு குழு வைத்தியசாலையின் கணக்கு விவரங்களை எனக்கு பெற்றுத்தர வேண்டும் என்றார்.
பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று வெள்ளிக்கிழமை காலை முன்னிலையாகினார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதற்காகவே பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தயாசிறி ஜெயசேகர இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், திருடர்களை திருடர்கள் விடுவிக்கும் நிலைமை தற்போது தோற்றம் பெற்றுள்ளது. குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் தரப்பினர் நெருக்கடிக்குள்ளாக்கப்படுகின்றார்களே தவிர குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்படுவதில்லை. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் புதிய பணிப்பாளர் ஷானி அபேசேகர நடுநிலையாக செயற்படுவார் என்று எதிர்பார்க்கின்றோம். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் நாட்டில் எரிபொருள் விநியோகத்தில் பாரிய நெருக்கடிகள் ஏற்பட்டன. பிரதான எரிபொருள் விநியோகத்தின் முறையற்ற செயற்பாட்டினால் எரிபொருள் விநியோகத்தில் இந்த நெருக்கடி ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. இந்த முறைகேடு தொடர்பில் தடயவியல் ஆய்வுகளை மேற்கொண்டு விசாரணைகளை மேற்கொள்வதற்கு விசேட குழு நியமிக்கப்பட்டது. இந்த விசாரணைக்காக எண்பத்து ஆறு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டது. அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. இருப்பினும் இதுவரையில் உரிய நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. இந்த முறைகேட்டுடன் தொடர்புடையவர்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் இன்று பதவிகளில் உள்ளார்கள். இவர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்காமல் அவர்களை விடுவிப்பதற்கு அரசாங்கத்தின் ஊழல் மோசடியுடன் தொடர்புடையவர்கள் அவதானம் செலுத்தியுள்ளார்கள். திருடர்களை திருடர்கள் விடுவிக்கும் நிலைமை தற்போது தோற்றம் பெற்றுள்ளது. குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் தரப்பினர் நெருக்கடிக்குள்ளாக்கப்படுகின்றார்களே தவிர குற்றச்சாட்டுக்கள் விசாரிக்கப்படுவதில்லை. கத்தோலிக்க பேராயரின் வலியுறுத்தலுக்கு அமைவாக ஷானி அபேசேகரவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். ஆகவே இந்த முறைகேடு தொடர்பில் ஷானி அபேசேகர நடுநிலையான விசாரணைகளை முன்னெடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்றார்.
மரபிழந்த பாரம்பரிய பண்பாட்டை வெளிப்படுத்தி வவுனியா பிரதேச செயலக பண்பாட்டு விழாவை முன்னிட்டு ஊர்தி பவனி இன்றைய தினம் இடம்பெற்றது.
வவுனியா பிரதேச செயலகம் மற்றும் வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர்கள் அலகின் அனுசரணையில் வவுனியா பிரதேச கலாச்சார பேரவையும் பிரதேச கலாச்சார அதிகார சபையும் இணைந்து நடத்திய பண்பாட்டு ஊர்தி பவனி பிரதேச செயலாளர் பிரதாபன் தலைமையில் பிரதேச செயலகம் ஒன்றில் வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் ஆரம்பமானது.
வவுனியா பிரதேச செயலகம் ஒன்றில் இருந்து ஆரம்பமாகிய ஊர்தி பவனி தமிழர் பாரம்பரியம், கலாச்சாரம், வரலாறு, தொல்லியல், கலைகள் என்பனவற்றை பறைசாற்றி கிராம மக்களின் பங்களிப்புடன் வவுனியா கண்டி வீதியை அடைந்து பஜார் வீதி, மணிக்கூட்டு கோபுர சந்தி, புகையிரத நிலைய வீதி, குருமன்காடு, மன்னார் வீதியூடாக சென்று பிரதேச செயலகம் முன்பாக நிறைவடைந்தது. இதில் தமிழர் வாழ்வியலின் பாரம்பரியத்துடன் தொடர்புடைய விவசாய முறைகள், நீர்ப்பாசன முறைகள், உணவு தயாரித்தல், கைவினை உற்பத்தி, வழிபாட்டு முறைகள், சடங்கு முறைகள், கிராமிய கலை மரபுகள், கிராமிய உணவு பழக்க வழக்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை தாங்கிய நாற்பத்தி ஏழிற்கும் மேற்பட்ட ஊர்திகள் இதன்போது பவனி வந்திருந்தன. இந்த நிகழ்வில் வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் பட்ரிக் நிரஞ்சன், வவுனியா அரசு அதிபர் பி சரத்சந்திர, மேலதிக அரசாங்க அதிபர் கமலதாசன், வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் முகுந்தன் போன்ற பலரும் கலந்து கொண்டு அதனை உற்சாகப்படுத்தியிருந்தனர்.
இந்த வகையிலே ஜனனம் கலை தொடர்பு மையத்தினுடைய ஊர்தி இதோ வீர மன்னர்களுடைய வாழ்வியல் வரலாறுகள் மன்னர்கள் அப்படியே இங்கே வந்து எங்களுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு வகையான வீர வரலாறுகளை பேசிய இந்த மண்ணினுடைய மன்னர்கள் பலர் அந்த வகை இந்த அடையாளங்கள் இங்கே பாருங்கள். அறிவு பாட்டு, பரத்தை பாடுகள் பாட்டுகள் பாடி அஞ்சு கரவகனர வேத நுதலாங்கருணை சித்து ஒரு வாரண விநாயக வினோதம் ஐந்து கரவகனர வேத நுதலாங்கருணை சித்து ஒரு வாரண இந்த வகையிலே மிக அழகாக சிறப்பாக இந்த பாரம்பரிய பால நடமுறை தலையிலே கடகம் என்றால் என்னவென்று தெரியாது.
மேலாட நாங்க கீழே மேலாட நாங்க
அந்த வகையிலே கடகம் குளம்
ஏ சிங்க பேக்கணும்.
இது போன்ற பல்வேறு வகையான
ஏரியா விடையிலாது.
தொடர்ந்து வருவார்கள். இப்பொழுது இந்த நேரங்களும் நாம் அந்த கலையகத்திலிருந்து ஆண்டு சில பகுதிகள் இங்கே காட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
அண்ணா விரட்டுறாங்க அண்ணா.
Mullaitivu மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் காணியற்ற ஆயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு உடனடியாக நிலங்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார்.
இன்று நடைபெற்ற புதுக்குடியிருப்பு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்து இதுபற்றி பரிசீலிக்கப்பட்டது. அவர் மேலும் கூறுகையில், மற்ற மாவட்டங்களுடன் ஒப்பிடும்போது முல்லைத்தீவில் காணியற்றோர் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. மாவட்ட அளவில் மூவாயிரத்து முன்னூற்று எண்பத்து ஒன்பது பேர் காணியற்றவர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளனர். அதில் மட்டும் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் ஆயிரத்து ஐநூறு பேர் காணியற்றவர்களாக உள்ளனர். அவர்கள் பல இடர்பாடுகளை சந்திக்கின்றனர். எனவே உடனடி நடவடிக்கைகள் தேவை என்று தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர், திம்பிலி பகுதியில் உள்ள அரச நிலங்கள் அளவீடு செய்யப்பட்டு காணியற்றோருக்கு பூஜ்ஜியம் தசம் இருபத்தி ஐந்து ஏக்கர் வீதம் நிலங்கள் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.